ஜம்மு காஷ்மீரில் ராணுவத்தினர் நடத்திய தேடுதல் வேட்டையில் தீவிரவாதிகளின் மறைவிடம் கண்டுபிடிக்கப்பட்டு அங்கு பதுக்கி வைக்கப்பட்டிருந்த இரண்டு கைத்துப்பாக்கிகள், ஆறு கையெறி குண்டுகள் உள்ளிட்ட ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. பூஞ்ச் மாவட்டத்தின் கானேதர் டாப் பகுதியில் தீவிரவாதிகள் நடமாட்டம் இருப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் அப்பகுதியை ராணுவத்தின் ரோமியோ படை மற்றும் ஜம்மு காஷ்மீரின் சிறப்பு நடவடிக்கை குழுவும் இணைந்த இந்த தேடுதல் வேட்டையை மேற்கொண்டனர். அப்போது தீவிரவாதிகளின் மறைவிடம் ஒன்று இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அங்கு பதுக்கி வைக்கப்பட்டிருந்த இரண்டு நாட்டு கையெறி ஏவு ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டதாக தெரிவித்த ராணுவம், பறிமுதல் செய்யப்பட்ட ஆயுதங்கள் தீவிரவாதிகள் தாக்குதல் நடத்த சதித்திட்டம் தீட்டியிருந்ததை உறுதி செய்வதாக கூறியுள்ளது. குஜராத்தில் பாலம் இடிந்து ஏற்பட்ட விபத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை பதினேழாக அதிகரித்துள்ளது. அம்மாநிலத்தின் பத்ரா பகுதியில் ஆற்றின் குறுக்கே அமைக்கப்பட்டிருந்த கம்பிரா பாலத்தின் ஒரு பகுதி நேற்று முன்தினம் உடைந்து விபத்து ஏற்பட்டது. இதில் ஐந்து வாகனங்கள் நீரில் விழுந்ததில் பலர் ஆற்று நீரில் சிக்கிக் கொண்டனர். அவர்களை மீட்கும் பணி மூன்றாவது நாளாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இந்த விபத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை பதினேழாக அதிகரித்துள்ளது. விபத்து நடந்த இடத்தை வதோதரா மாவட்ட ஆட்சியர் அனில் தமேலியா மற்றும் அதிகாரிகள் இன்று நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். தமிழில் அர்ச்சனை எனும் புரட்சியை முன்னெடுத்தவர் குன்றக்குடி அடிகளார் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் புகழாரம் சூட்டியுள்ளார். குன்றக்குடி அடிகளாரின் நூற்றாண்டு நிறைவு நாளையொட்டி அவர் விடுத்துள்ள சமூக வலைதள பதிவில் தமிழில் அர்ச்சனை எனும் புரட்சியை முன்னெடுத்தவர் என்று கூறியுள்ளார். சமூக நீதி தளத்தில் திராவிட இயக்கத்திற்கு துணையாக நின்ற மாண்பாளர் என்று கூறியுள்ள முதலமைச்சர், சோவியத் யூனியன் பயணத்தின் உந்துதலால் பிரதமர் இந்திரா காந்தியே பாராட்டிய குன்றக்குடி கிராம திட்டம் கொண்டு வந்த பொது உடைமை சிந்தனையாளர் என்று புகழாரம் சூட்டியுள்ளார். பாட்டு சம்பிரதாயங்களை தவிர்த்து மனிதநேயம் போற்றிய சமத்துவ சிந்தனையாளர் குன்றக்குடி அடிகளார் என்று கூறியுள்ள முதலமைச்சர், இந்தி எதிர்ப்பு போரில் பங்கெடுத்த தமிழ் உணர்வாளர் என்றும் தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். ஆங்கிலேயர்களுக்கு எதிராக குரல் கொடுத்த மாவீரன் அழகு முத்துக்கோனின் பிறந்த தினத்தையொட்டி அவருக்கு மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணை அமைச்சர் எல் முருகன் மரியாதை செலுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், சுதந்திர போராட்ட காலத்திற்கு முன்பே ஆங்கிலேயர்களுக்கு எதிராக தனது முழு படைபலத்துடன் போரிட்டு எதிரிகளின் பீரங்கி குண்டுகளுக்கு இரையாகும் தருவாயிலும் தன்னை சார்ந்தோரை காட்டிக் கொடுக்காத மாவீரராக தம் உயிரை மாய்த்து கொண்டதை சுட்டிக்காட்டியுள்ளார். அழகு முத்துக்கோன் போன்ற வீரம் செறிந்த முன்னோர்களின் வரலாறுகளை நமது தலைமுறைகளுக்கு தொடர்ந்து கற்றுக் கொடுத்து தேச உணர்வுமிக்க சமுதாயத்தை உருவாக்குவோம் என்றும் இணையமைச்சர் எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தின் இணைவு பெற்ற அனைத்து சட்டக் கல்லூரிகளிலும் பயிற்றுவிக்கப்படும் மூன்றாண்டு எல் எல் பி, மூன்றாண்டு எல் எல் பி ஆனர்ஸ் சட்டப்படிப்பிற்கு விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி நீட்டிக்கப்பட்டுள்ளது. வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று பல்கலைக்கழகம் அறிவித்துள்ளது. விண்ணப்ப படிவங்களை தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்தின் இணையதளம் W dot T N D A L U dot A C dot in இல் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம்.
கொக்கைன் போதைப்பொருள் பயன்படுத்திய விவகாரத்தில் திரைப்பட துணை இயக்குனர் உட்பட மூன்று பேரை போலீசார் கைது செய்துள்ளனர். போதைப்பொருள் பயன்படுத்திய வழக்கில் நடிகர்கள் ஸ்ரீகாந்த், கிருஷ்ணா ஆகியோர் கைது செய்யப்பட்டு தற்போது ஜாமீனில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். இதற்கிடையே நடிகர்களுக்கு போதைப்பொருள் சப்ளை செய்ததாக அரவிந்த் பாலாஜி, சுபாஷ் ஆகியோரை கடந்த வாரம் போலீசார் கைது செய்தனர். அவர்களிடம் நடத்திய விசாரணையின் அடிப்படையில் துணை இயக்குனர் ஸ்ரீ பிரேம்குமார், அலெக்ஸ் சந்தோஷ், ராஜன் ஆகியோரை கைது செய்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். ஃபிடே உலக மகளிர் செஸ் கோப்பை போட்டியில் இந்தியா சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தியுள்ளது. கோனேரு ஹம்பி, துரோணவள்ளி ஹரிகா, வைஷாலி, திவ்யா தேஷ்முக் ஆகியோர் அடுத்த சுற்றுக்கு முன்னேறியுள்ளனர். நேற்று நடைபெற்ற ஆட்டத்தில் கோனேரு ஹம்பி உஸ்பெகிஸ்தானின் அஃப்ருசா கம்டமோவாவுடன் டிரா செய்தார். துரோணவள்ளி ஹரிகா சக நாட்டவரான பி வி நந்திதாவை தோற்கடித்தார். வைஷாலி கனடாவின் மைலி ஜேட் ஓவலட்டை வென்றார். வைஷாலி கனடாவின் மைலி ஜேட் ஓவலட்டை வென்றார். மேலும் திவ்யா தேஷ்முக் ஜார்ஜியாவின் கேசரியா மெக்லாட்ஸை வீழ்த்தி அடுத்த சுற்றுக்கு முன்னேறினார். இரண்டு உலகக்கோப்பை துப்பாக்கி போட்டிகளை நடத்தும் வாய்ப்பு இந்தியாவிற்கு கிடைத்துள்ளது. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கான உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடுதல் போட்டியும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டுக்கான ஜூனியர் உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடுதல் போட்டியும் இந்தியாவில் நடத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று நடைபெற்ற சர்வதேச துப்பாக்கிச் சுடுதல் கூட்டமைப்பின் நிர்வாகக் குழு கூட்டத்தில் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டது.